கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. பந்தம் தேடும் உன் மூச்சு சந்தன காற்று போலாச்சு. ஜல்லிக்கல் சாலையில் நீ போக வைரக்கல் சாலை உண்டாச்சு. முற்றத்தை இருள் சூழாதே ஒளி வீசும் நிலா உன்னை கண்டாலே. சுற்றத்தை துயர் தீண்டாதே அன்பு வேலி என்று கட்டிக்கொண்டாயே. ஆளுக்கொரு கானம் உண்டு அதன் ஆதார ஸ்ருதியே நீதானே. சோகத்தையும் வாழ்கவென்று சொல்லும் தைரிய ராகம் கண்டோமே.
அப்பா அம்மாவை இழந்துட்டு உறவுன்னு சொல்லிக்க உங்களை தேடி வந்திருக்கேன்னு சொல்றவள நான் எப்படிரா வெளியே அனுப்ப முடியும்? ஒரு பொண்ண பார்த்தாலே தெரியாதா அவ நல்லவளா கெட்டவளான்னு?
சரி பாட்டி, வீட்டுக்குள்ள அனுமதிச்சிட்ட. எப்பவும் அவன் மேல ஒரு கண்ணு இருக்கட்டும்.
என்னம்மா?
நீங்களும் உங்க பேரனும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். என்ன அவரை நம்பாதப்ப நான் இங்க இருக்கிறது சரியா இருக்காது பாட்டி. நான் போறேன்.
போறியா? உனக்கு என்ன பைத்தியமா? என் பேரன் உன்னை சந்தேகப்பட்டிருக்கலாம், அது அவன் குணம். ஆனா நான் உன்னை முழு மனசோட என் பேத்திய ஏத்துக்கிட்டேனே, அப்புறம் என்ன?
நான் உங்களை ஒண்ணும் நினைக்கல பாட்டி. ஆனா சந்தேகம்னு ஒண்ணு வந்த பிறகு நான் இங்க இருந்தா நாளைக்கு அது சங்கடத்துல கொண்டு போய் விட்டுரும் பாட்டி. எனக்கு பாட்டிங்கிற உறவு வேணும். தூரத்துல இருந்தாவது நான் உங்களை பாத்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு அது போதும் பாட்டி.
சும்மா அவசரப்பட்டு தத்து புத்துன்னு பேசாத. நீ எங்கேயும் போக வேண்டாம். என் பேரன் சந்தேகப்பட்டாலும் நான் உன் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன்ல, அப்புறம் என்ன?
என்னை மன்னிச்சிருங்க பாட்டி. இதுக்கப்புறமா இங்க தங்குறதுல என் மனசு இடம் கொடுக்கல. தயவு செஞ்சு என்னை தடுக்காதீங்க.
ஐயோ, என்ன மாதவி?
என்னை விடுங்க, நான் போறேன் பாட்டி.
ஐயோ, இது ராத்திரி நேரம், வயசுக்கு வந்த பொண்ணு இப்படி தன்னந்தனியா போறேன்னு சொல்றியே. அவன் காலையில தூங்கி எழுந்திருச்சு வரட்டும், அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன். இப்ப நான் உன்ன போக விட மாட்டேன். உள்ள போ, போ உள்ள.
பாட்டி,
மகாதேவ், இங்க பாருடா, நீ சொன்னதை கேட்டு இந்த பொண்ணு வீட்டை விட்டு போறேன்னு சொல்ற, என்னன்னு கேளு.
இங்க பார் மாதவி, நான் ஒரு பிசினஸ் மேன். நான் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டேன். இன்னைக்கு பிசினஸ்ல நான் டாப்ல இருக்கேன்னா ரிசர்ச் பண்ணாம எந்த ஒரு முடிவுக்கும் வரமாட்டேன். இங்க நானும் பாட்டியும் மட்டும்தான் இருக்கோம். நான் காலையில போனா நைட்டு தான் வீடு திரும்புவேன். எல்லா நேரமும் வேலை செய்யறவங்க வீட்டுல இருக்கிறது இல்ல, லீவ் போட்டுட்டு போயிடுறாங்க. நிறைய நேரம் பாட்டி வீட்டுல தனியா தான் இருக்காங்க. யாராலையும் பாட்டிக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுங்கிறதான் என்னோட கவலையெல்லாம். அந்த கண்ணோட்டத்துல தான் உன்னை நான் சந்தேகப்பட்டேன். ஆனா நீ போறேன்னு சொன்னதும் பாட்டி துடிச்சதை நான் நேர்லயே பார்த்துட்டேன். நீ போயிட்டா பாட்டி மனசுடைஞ்சு போயிடுவாங்க. அவங்கள சங்கடப்படுத்தி உன்னை அனுப்பணும்னு நான் நினைக்கல. நீ இங்கேயே இருக்கலாம், எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனா ஒரு கண்டிஷன், நீ உண்மையா இருந்தா உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. நீ ஏதாவது தப்பு பண்ணணும்னு நினைச்சா என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியிருக்கும்.
மாதவி, அவன் பேசினதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத. எனக்கு ஒரு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு தான் அவன் பயப்படுறான். நீயும் என் பேத்தி தானே, உன்னால எனக்கு என்ன ஆபத்து வந்துட போகுது? இனிமே நீங்க தான் இருக்கணும், என்ன இருந்தாகணும், சரியா?
ம், சரி.
வா போல, வா. ம்.
மகாதேவா, நானாவது இந்த வீட்டை விட்டு போறதாவது. நான் இங்க வந்ததே உன்னை டார்ச்சர் பண்ணதாண்டா. அவ்வளவு சீக்கிரம் நான் போயிட மாட்டேன்டா.
நீங்க ஒண்ணு என்ன குளிப்பாட்ட வேணாம், டாடி வந்து என்ன குளிப்பாட்டட்டும்.
இங்க பாரு, டாடி வந்தாருன்னா இன்னும் ஏன் என் பொண்ண குளிப்பாட்டலன்னு கேப்பாரு. உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நான் மாட்டின் முழிக்கிறேன். நிஷா வந்துரு, சீக்கிரம் குளிக்கணும், ஸ்கூலுக்கு போக நேரமாச்சு, வா. ஏய், இப்ப வர போறியா இல்லையா? தண்ணி ஆறிக்கிட்டு இருக்கு, வா. கோவத்தை கலராத, வந்துரு. உன்னை வந்து அப்பா, ஐயோ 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 ஐயோ, கால்ல அடிபட்டுருச்சே, எனக்கு வேற சுகர் இருக்கே, கால்ல காயம் பட்டா ஆறாதே. உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இப்படி ஓடி ஆடி வேலை பார்க்கணுங்கிற தலை எழுத்து. இந்த பொண்ணை பெத்த மகராசி போய் சேர்ந்துட்டா. அவ என்னைக்கு போனாலோ அன்னையில இருந்து எல்லா அபாரமும் ஏன் தலையில வந்து விழுந்துருச்சு. ஒரு பொண்ணை வளர்க்கறது சாதாரண விஷயமா என்ன? எல்லாம் என் தூக்கம் போச்சு, என் நிம்மதி போச்சு. என்னைக்குதான் எனக்கு விமோச்சனமோ தெரியல. இவ அப்பனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இதுல இருந்து விடுதலை ஆகலான்னு பார்த்தா நான் சொல்றத கேக்குறானா அவ? அவ நினைப்பிலே இருக்கானே அவ. என்னதான் அந்த படுபாவி சொக்கு பொடி போட்டுட்டு போனாலும் தெரியலையே. நானும் எத்தனை பொண்ணுங்களை காட்டுறது, எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றானே. ஏய் இங்க வா.
குளிக்க வர மாட்டேனே.
என்ன என்ன விளையாட்டு காட்டுறியா? இந்த வரேன், உன்னை அங்க வந்து ரெண்டு உதைக்கிறேன் இரு. ஐயோ அம்மா, அப்பா அப்பா, என்கிட்டயே விளையாட்டு காட்டுறியா நீ? என்கிட்டயே விளையாட்டு காட்டுற நீ? உன்ன
அம்மா,
டாடி, பாட்டி என்ன அடிக்கிறாங்க.
ஏம்மா குழந்தை எதுக்கு அடிக்க போற?
ஏன்டா தங்கம், என்னடா தப்பு பண்ணீங்க?
நான் உங்ககிட்ட குளிக்கிறேன்னு சொன்னேன்.
சரி, பாட்டிக்கிட்டே குளிக்கலாமே, சமத்தா நடந்துக்கலாம்ல. ஏமா குழந்தைங்கன்னா அடம் பிடிக்க தான் செய்யும். அவகிட்ட பக்குவமா எடுத்து சொன்னா கேட்டுக்க போறா. எது கையெல்லாம் வாங்கிட்டு?
பக்குவமா சொன்ன உன் பொண்ணு கேட்டுருவாளா? காலை பாருடா, உன் பொண்ணால என் கால அடிபட்டு போச்சுடா. அடிபட்டது புண்ணு ஆயிடுச்சுன்னா சுகர் இருக்கிறதுனால காலியை எடுக்க வேண்டியதா போயிடுமே. உன் பொண்ணு என்ன அல்லாட வைக்கிறான். இதெல்லாம் எனக்கு தேவையா?
அம்மா, காலில் பலமா அடிபட்டுருச்சாம்மா?
கேக்குறான் பாரு, கால்ல இடிச்சுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா இந்த வயசுல என்ன பண்றது? என்ன கவனிக்கிறதுக்கு யார் இருக்காடா?
ஏன்டா தங்கம், உன்னால பாரு பாட்டிக்கு காலில் அடிபட்டுருச்சு. நல்ல பொண்ணா நடந்துக்கணும்ல. ம். அம்மா, நிஷா தாய் இல்லாத பொண்ணுமா, அதனாலதான் அப்படி நடந்துக்கிறா. நீதாம்மா அவகிட்ட அன்பா எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். அடிச்சா மேலும் மேலும் வெறுப்பும் சண்டித்தனமும் தான் வளரும்.
ஓஹோ, உன் பொண்ணை நான் அடிக்க வந்தது குத்தமா போயிடுச்சு உனக்கு. வேண்டாம்ப்பா, வேண்டவே வேண்டாம். இனிமே உன் பொண்ணை நான் திட்டவும் மாட்டேன், அடிக்கவும் மாட்டேன். நீ ஆச்சு உன் பொண்ணாச்சு, எனக்கு என்ன?
ஏம்மா இப்படிலாம் பேசுற?
நான் என்ன குத்தமா பேசுறேன்? உனக்கு அது குத்தமா தெரிஞ்சா நான் என்ன பண்ணட்டும்? டேய் பாண்டி,
என்னம்மா?
இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும்னா நீ உடனே ஒரு கல்யாணம் பண்ணிக்கோடா. அப்பதான் இது சரியாகும்.
ம், வாடா போலாம்.
எத்தனை தடவை சொன்னாலும் இந்த மரமண்டைக்கு உரைக்க மாட்டேங்குதே. இந்த ஊம சாமியாரை வச்சுக்கிட்டு நான் என்னத்தை தான் செய்ய? எல்லாம் அனுபவிக்கணும்னு என் தலையில எழுதி வச்சிருக்கு. என்ன செய்யறது? ச்சே.
தங்கம், பாட்டிக்கிட்ட இனிமே சண்டை போடக்கூடாது, சரியா? சமத்தா இருக்கணும், குட் கேர்ள்னு பேர் வாங்கணும். Okay okay done. நீ இருந்திருந்தா உன் பொண்ணை எப்படியெல்லாம் வளர்த்துருப்ப. அம்மாவையும் குத்தம் சொல்ல முடியல. அவங்க ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல கஷ்டப்படுறாங்க. குழந்தை தான் பாவம். நீ இல்லாத ஏக்கம். அதுக்காக இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிக்க.
என்னங்க, தெரு முனையில வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
ம், வாழ்க்கையில முதல் முறையா சமைச்சு கொடுத்துருக்க. நீ என்ன சொன்னாலும் கேக்குறேன்.
ஐயோ போங்க.
நம்ம match படிக்கிறியா?
When Q is the
Match படி படி. பவி பாய்.
by when Q is equal to இந்த நம்பர் கொடுத்திருக்காங்க. ஓகே,
பவி,
சொல்லுங்க நீ.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் பண்ணாங்க. அம்மா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடட்டுமா?
என்ன நீ கேள்வி இது? அம்மாவை பார்க்க போறதுக்கு என்கிட்ட நீங்க பெர்மிஷன் கேட்கணுமா என்ன? நீங்க தாராளமா போயிட்டு வாங்க. வேணும்னா 2 நாள் இருந்துட்டு கூட வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
அது இல்ல பவி, வெறும் இட்லி சாம்பார் மட்டும் பண்ணி அவருக்கு மத்தியானம் கொடுத்து விட்டேன். உங்க எல்லாருக்கும் லஞ்ச் ரெடி பண்ணணும், பாப்பாவை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பணும்.
அண்ணி, இன்னும் டைம் இருக்கு. இதெல்லாம் நான் பாத்துக்க மாட்டேனா? நீங்க கிளம்புங்க. பாப்பாவை ஸ்கூல்ல போய் டிராப் பண்ணிட்டு நான் ஆபீஸ்க்கு போறேன்.
நேத்து தான் சொன்னேன் உன்னை வேலை வாங்க மாட்டேன்னு, ஆனா அதுக்குள்ள பாரு.
அண்ணி, நம்ம வீட்டு வேலையை பார்க்க எனக்கு என்ன சங்கடம்? நீங்க போய் முதல்ல அத்தைய பாருங்க.
ம், thanks பவி, நான் கிளம்புறேன்.
ம்
அமலா, அம்மா போயிட்டு சாயங்காலத்துக்குள்ள வந்துருவேன்.
ம்
அத்தைக்கு தொந்தரவு கொடுக்காம சமத்தா இருக்கணும், ஓகேவா?
ம் சரிம்மா.
சரி பவி, பாய்.
ம் சரிங்க அண்ணி, பாய். இத பண்றியா?
ம் சரி அத்தை.
அத்தை போய் லஞ்ச் ரெடி பண்றேன்.
ம்.
ம் சொல்லுங்கப்பா.
பவித்ரா,
என்னப்பா?
பாத்தியாம்மா, நேத்து உன் அண்ணி பேசினதுக்கும் இப்போ அவ கிளம்பி போறதுக்கும் ஏதாவது பொருத்தமா இருக்கா? இத பாருமா, இந்த வீட்டுல நீ இருக்கிற வரைக்கும் உனக்கு ரெஸ்ட்டுங்கிறதே கிடைக்காது. காலம் பூராவும் நீ இவங்களுக்கு உழைச்சி போடவே சரியா இருக்கும்.
அப்பா, அண்ணியோட அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு போறவங்கள கூட நீங்க குத்தம் கண்டுபிடிப்பீங்களா? தப்புப்பா இதெல்லாம்.
அம்மாடி, நீ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறம்மா. ஆனா இவங்க பேசுற பேச்சு, செய்யற செய்கை எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்குமா.
அத்தைக்கு உடம்புக்கு முடியலன்னு சொன்னதுக்கு கூட ஒரு காரணம் இருக்குமா? என்னப்பா பேசுறீங்க நீங்க? அத்தையோட பையன் வேற ஊர்ல இருக்காரு, அண்ணி தான் இங்க இருக்காங்க. அவங்க அம்மாவை அவங்க தானே பாக்கணும். அண்ணி அனுப்பாம அத்தைக்கு ரொம்ப முடியாம போய் அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற அளவுக்கு போயிடுச்சுன்னா அதுக்கு நாம தான் காரணம்னு ஆயிடும்ல. எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் கண்டுபிடிக்காம நேரடியான அர்த்தம் என்னவோ அதை மட்டும் பாருங்க.
அத்தையும் உங்களை போல வயசானவங்க, முடியாதவங்க. நான் உங்களை பாத்துக்கணும்னு நினைக்கிற மாதிரி அண்ணியும் உங்க அம்மாவை பாத்துக்கணும்னு நினைக்கிறதுல தப்பில்லையேப்பா.
எதையும் நீ நல்ல மனசோட பாக்குறம்மா. இப்ப நான் எதுவும் சொல்லலம்மா. உன் நல்ல மனசுக்கு அந்த ஆண்டவன் உனக்கு நல்லதை நடத்தி வைப்பான். சரி, உனக்கு ஆபீஸ்க்கு நேரமாச்சு, நீ கிளம்புற வழியை பார். போம்மா.
சரிங்கப்பா.
ஆ.
என்னங்க, சீக்கிரம் போலாம். என்ன அம்மா வீட்ல விட்டுட்டு நீங்க ஆபீஸ்க்கு போங்க.
கல்யாணம் ஆன எல்லா ஆம்பளைங்களோட கடமை தானே இது. போலாமா?
ம், போங்க.
புடிச்சுக்கோ.
ம்.
எம்டி திட்டுறதுக்கு வசதியா இன்னைக்கும் லேட் ஆயிடுச்சு. கேபும் போயிடுச்சு. ஆட்டோ ஏதாவது வருதான்னு பார்க்கலாம். ஷோ, லேட்டாதே.
ஏய் பவி, பவித்ரா, ஏய் நில்லடி.
ஏய் துர்கா,
உன்னை பார்க்க நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், நீ என்னடானா இங்க போயிட்டு இருக்க?
நீ எங்க இந்த பக்கம்?
நானும் அம்மாவும் நகை கடைக்கு போலான்னு வந்தோம்.
எப்படி இருக்கீங்க ஆண்டி?
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் ஆண்டி. அப்புறம் கல்யாணத்துக்கு இன்னும் 20 டேஸ் தானே இருக்கு.
நான் உன்னை பத்தியே தான் நினைச்சிட்டு இருந்தேன். உனக்கு ஃபோன் பண்ணலான்னு கூட யோசிச்சேன். நீ என்னடானா வழியில போயிட்டு இருக்க. உனக்கு ஆயுசு 100 டி.
சாமி, எனக்கு அவ்வளோலாம் வேணாப்பா. சரி, எதுக்கு நீ என்ன நினைச்ச?
டி நகர்ல ஒரு ஜுவல்லரி ஷாப்ல உனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சூப்பர்வைசரா இருக்காருல்ல, ஜுவல்ஸ் வாங்க உன்னை அங்க கூட்டிட்டு போனா செய்கூலி சேதாரம் பர்சன்டேஜ் கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்து பேசுவ.
ம்,
நல்ல கேரட் தங்கமா பார்த்து டிசைன்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி நீ வாங்கி தருவேன்னு நினைச்சேன். அதனால பவித்ரா ப்ளீஸ் நீ என் கூட வாயேன்.
வரத்துக்கு என்னடி, ஆனா இப்பவே நான் ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சுங்கிற டென்ஷன்ல போயிட்டு இருக்கேன்.
லேட் ஆனது ஆயிடுச்சுமா, லீவு சொல்லிட்டு எங்க கூட வர வேண்டியது தானே. வா போலாம் வாமா. ஆட்டோ இங்க வாப்பா.
ஆட்டோ
எம்டி கொடுத்த 48 ஹவர்ஸ் டைம் முடிஞ்சு போச்சு. அவர்கிட்ட சொல்ல ஒரு பதிலும் கிடையாது. போனா எப்படியும் டிஸ்மிஸ் பண்ணிடுவாரு. அதுக்கு ஃபோன் பண்ணி லீவ் சொல்லிட்டு ஒரு நாள் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்கலாம்.
பவித்ரா சீக்கிரம் ஏறுடி.
ஆ,
ஆம் போலாங்க.
காலையிலே தூக்கமா? நல்லா தூங்கு.
யாரு இந்த வேலையை பண்ணிருப்பா? அந்த குட்டி சாத்தானா தான் இருக்கும். அவனை
நேத்து அவளை ரொம்ப கடுமையா திட்டிட்டேன்டா.
யாரப்பா?
பவித்ராவ.
ஓ,
இன்னைக்கு அவகிட்ட நான் சாரி கேட்கணும்.
ம்.
பாட்டிய வீட்டுல கொண்டு வந்து விட்டதுக்காக thanks சொல்லணும்.
ஏன்பா, நான் எத்தனை வாட்டி பாட்டியை வீட்டில் கொண்டு வந்து விட்டுருக்கேன், எனக்கு ஒரு thanks சொல்றியா?
நான் அவளுக்கு கொடுத்த 48 hours time முடியுது. அவ சரியா பதில் சொல்லலைன்னா ஒரு எம்டியா அவகிட்ட கடுமையா நடந்துக்க வேண்டிய நேரம் இது.
கரெக்டு.
ஹே, உண்மையாவே உனக்கு தெரியாதா?
நிஜமா எனக்கு தெரியாது.
ஏ, பொய் சொல்லாதடி.
எம்டி வந்திருக்காரு. ம், போங்க போங்க போங்க, போய் சீட்ல உட்காருங்க.
ம்.
இப்போ சாரியோ தேங்க்ஸோ சொன்னா அவ முன்னாடி ஒரு ஸ்டெப் கீழே இறங்கின மாதிரி ஆயிடும்.
இது அதை விட கரெக்டு.
எல்லாம் சுமூகமா முடிஞ்சா லஞ்சுக்கு ஒரு ஸ்டார் ஹோட்டல் கூட்டு போயிட்டு ஒரு ட்ரீட் கொடுத்துடலாம்.
சூப்பர்.
ஆனா நான் கூப்பிட்டா அவ வருவாளா?
அவ வருவாளான்னு தெரியல, நான் வருவேன்ப்பா.
ச்சே, சும்மாறா. ஏய், பிசினஸ் மீட்னு கூப்பிட்டா அவ கண்டிப்பா வருவா இல்ல?
கண்டிப்பா வருவாப்பா.
பாட்டியை சேவ் பண்ணதுக்காக தான் உனக்கு இந்த ட்ரீட்னு நம்ம திரும்பி வரும்போது அவகிட்ட சொல்லிடலாம்.
ஓகே.
குட் மார்னிங்மா.
Good morning sir.
Good morning sir.
MD வந்துட்டாரு.
என்னம்மா, என்ன இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்டாரு?
தெரியல சார்.
தெரியல.
சரி,
வணக்கம் சார்.
வணக்கம் sir. Good morning sir.
Good morning.
Sorry sir, நீங்கள் நேரத்தில் வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நானும் நேரத்தில் வந்திருப்பேன் சார்.
ஓ,
ஓகே மானஸ்தன், நான் வேற ஒரு விஷயமா தான் வந்தேன்.
தெரியும் சார், நீங்கள் பவித்ரா கொடுத்த 48 மணி நேரம் முடிய போகுது சார், அதானே சார்?
அதுவும் தான். அது மட்டும் இல்லை மானஸ்தன், இன்னைக்கு லஞ்சுக்கு ஏதாவது ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல டேபிள் புக் பண்ணிடுங்க.
ஓகே சார். எத்தனை பேர் சார்?
2 பேர்.
2 பேரில் ஒருத்தர் நீங்கள், அந்த இன்னொருத்தர் யார் சார்?
ஏன்பா இத்தனை வருஷமா ஒண்ணுக்கு முன்னா பழகுறான். போப்பா, நான் தான்ப்பா, போப்பா.
ஏய், அது நீ இல்லை.
நான் இல்லையா?
Good joke sir.
என்னது ஜோக்கா?
நீங்க போய் டேபிள் புக் பண்ணுங்க.
ஓகே சார், கண்டிப்பாக டேபிள் புக் பண்ணிடுறேன் சார்.
You are right.
நான்
என்ன சார், எம்டி இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்காரு?
இன்னைக்கு பவித்ரா கொடுத்த 48 மணி நேரம் கெடு முடிய போகுதுல்ல, அந்த விஷயமா தான்.
ஆமா.
ஆனால் எம்டி ஏதோ சந்தோஷமா இருக்காரு, ஏன்னா என்னையோட வேலை காலியாக போகுதுல்ல. ஆனால் பாருமா, இன்னைக்கு கூட வேலைக்கு சரியாக வரல. இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
என்னடி யோசனை, இன்னும் ஃபோன் பண்ணி லீவ் சொல்லாம இருக்க?
ஒரு நிமிஷம்
தேவா, என்ன வேணான்றியா?
ஆ, ஆமா, தெரியாது தெரியாது,
நட்புனா என்னன்னு தெரியுமா தேவா? நண்பனா என்னன்னு தெரியுமா தேவா? எதுவுமே தெரியலையா? நண்பேண்டா.
அது படம்.
இதுவும் ஒரு கோட்டாவிலையோ?
டேய் பவித்ராடா.
கட் பண்றா.
ஹலோ,
சார், குட் மார்னிங். நான் பவித்ரா பேசுறேன்.
சொல்லு பவித்ரா.
சார், அது
சொல்லு. இன்னைக்கு லேட்டா வரப்போற, அதுக்கு ஒரு கதையை சொல்ல போற, இதை சொல்றதுக்கு தான் நீ ஃபோன் பண்ணிருப்ப.
இல்லை சார்,
பின்ன
இன்னைக்கு ஒரு நாள் லீவ் வேணும்.
அது எப்படி முடியும்? உனக்கு கொடுத்த 48 ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சு.
ஆமா சார். ஆனா இது வரைக்கும் எங்க தப்பு நடந்ததுன்னு ஒரு லூப் ஹோல் கூட கிடைக்கல. எனக்கு இன்னும் ஒரு 1 டே டைம் கொடுங்க சார்.
லீவ் எடுத்துட்டு என்ன சிஐடி வேலை பார்க்க போறியா?
இல்லை சார், லீவ் எடுக்கிறது என் பர்சனல் வேலைக்காக தான்.
பவித்ரா, உனக்கு என்ன ஒரு தைரியம், என்கிட்டயே லீவ் கேட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ற. லீவ் கொடுக்க முடியாதுன்னு சொன்னா
சார், எனக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. நான் ஆஃபீஸ் வந்தாலும் வேற எந்த வேலையும் பார்க்க முடியாது. டெண்டர் எப்படி கைவிட்டு போச்சுங்கிற உண்மையை கண்டுபிடிச்சு சொல்லாம நீங்க என்னை டிஸ்மிஸும் பண்ண மாட்டீங்க, என்னை ரிலீவும் பண்ண மாட்டீங்க. ஆஃபீஸ் வந்து சும்மா இருக்கிறதுக்கு நான் லீவ் எடுக்கிறதே பெட்டர் சார்.
எனக்கே அட்வைஸா?
சார், நான் உங்க பிஏ இல்லையா? உள்ளதை உள்ளபடியே சொல்றது என்னோட கடமை இல்லையா
பவித்ரா, நான் இங்க உனக்கு.
சார்?
சரி, நீ போன வை.
என்னப்பா?
டேய், அவளுக்காக எத்தனை அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிருக்கேன், லீவ் கேக்குறா.
ஆ, ஆ, என்னப்பா பட்டு நஷ்டா?
வெளியே போடா, எல்லாமே கேன்சல் பண்ணடா. Get out.
இது அடிக்காம கூட சொல்லிருக்கலாம்.
என்னடி டிஸ்மிஸ் அது இதுன்னு பேசுற? வேலையில எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாத்துக்கலாம்.